ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர், எழுத்தாளர் இரா முருகவேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தேர்தல் பரபரப்பு முடிஞ்சிருச்சு. எந்த கட்சியும் இப்போது பரப்புரை செய்யக்கூடாது, எங்கள் கட்சிக்கு வாக்களிங்க அப்படிங்கிற மாதிரியான பரப்புரையெல்லாம் செய்யக்கூடாது. தேர்தல் பரபரப்பில் இருக்கிறாங்க, மக்களும் வாக்களிக்கக்கூடிய ஜனநாயக கடமையை ஆற்ற ஆர்வமாக இருக்கிறாங்க, சொந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய ஆட்காட்டி விரலை, இடது கையில் உள்ள ஆட்காட்டி விரலை வெட்டி இப்போ வெட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி மக்களை பதட்டப்படுத்தும் விதமாக இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது. இதை நாம் எப்படி புரிந்து கொள்ளணும்? தேர்தல் நெடு நெருங்குகிற நிலையில் நான் இவருக்காக விரலை வெட்டி கொண்டேன் என்று சொல்லி வருகின்ற செய்தி, இந்த நடவடிக்கைகள், இதை எப்படி ஒரு அரசு, காவல்துறை, தேர்தல் ஆணையம் இதை எப்படி அணுகணும்? நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்க முடியும் இந்த மாதிரி நடவடிக்கைகளை?
ஆம், இல்லைங்க, அது வந்து ஆஹ், ஒரு வேண்டுதலுக்காக செஞ்சது கிடையாது. இப்போ ஜெயலலிதா எல்லாம் இருந்த போது ஆஹ், விரலை வெட்டுறது, நாக்கை வெட்டுறது, கோயில் உண்டியல்ல போடுறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணுவாங்க. அது வந்து இவங்களுடைய வெற்றிக்காக நான் என்னுடைய உடல்ல இருந்து ஒரு உறுப்பை நான் வந்து கடவுளுக்கு ஆஹ், கொடுக்குறேன், ஆஹ், காணிக்கை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி செஞ்ச விஷயம். நேத்து நடந்தது வந்து அப்படி நடந்த மாதிரி எனக்கு வந்து தெரியல.
ஆனால் நம்ம ஊரில் க க கடவுளுக்கு வந்து திருப்பி திருப்பி வளர்கிற முடியை தான் கொடுத்து பழக்கம் நம்ம ஊரில். ஆனால் இந்த மாதிரி தனிநபர் துதியில் தான் விரலை வெட்டக்கூடிய கல்ச்சர்லாம் வந்திருக்கு. கடவுளுக்கு கூட யாரும் கைகாலை கொடுக்கறது இல்லையே.
இல்ல, அதுதான் ரொம்ப ரேரா ஜெயலலிதா இருந்த டயத்துல ஒன்னு ரெண்டு நடந்திருக்குது.
ஆமாம்.
நேத்து நடந்தது வந்து காணிக்கை கொடுத்தது கிடையாதுங்க. அதுக்கு பிஜேபி வந்து ஒரு கோயில் மதம் சம்பந்தப்பட்ட கட்சியா இருந்தாலும் கூட அதுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நேத்து வந்து பிஜேபியை சேர்ந்த ஒருத்தர் வந்து எலெக்ஷன் பிரச்சாரத்துக்காக போயிருக்கிறார். போயிருக்கும் போது பக்கத்துல இருந்தவங்க அவங்களும் பிஜேபியை சார்ந்தவங்களா இல்லாட்டி வெளியாட்களா அப்படின்னு தெரியல, அவங்க வந்து அண்ணாமலை தோத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே, இதை கேட்ட உடனே ஏற்பட்ட ஒரு வெறுப்புல, கோபத்துல, டிப்ரெஷன்ல அவர் வந்து தன்னுடைய இடது கை ஆள்காட்டி விரலை வந்து வெட்டியிருக்கார். இது வந்து ஒரு காணிக்கை அப்படின்னு சொல்லி ஆழ்ந்து யோசிச்சு முடிவெடுத்து பண்ணினது கிடையாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஆஹ் ஒரு அட்ரினலின் அட்ரி ஒரு அதீத உணர்வு எழுச்சியில ஒரு வேகத்துல வந்து பண்ணின ஒண்ணு, ஒரு டிப்ரெஷன்ல. ஏன்னா ஒரு பத்து நாளா வந்து கடுமையா உழைச்சிருந்திருப்பார். பத்து நாள் அந்த உழைப்புக்கு பின்னாடி தோத்து போயிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே யாரையாவது தண்டிக்கணும், தனக்கு ஏற்பட்ட அந்த பெயின்ல இருந்து ஏதாவது ஒன்றை பண்ணி விடுவிச்சுக்கணும், இந்த மாதிரியான ஒண்ணுல வந்து டக்குன்னு வந்து வெட்டிக்கிட்டார். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுவார் ஒருத்தர், அந்த பொண்ணு வந்து இவர்கிட்ட பாராமுகமா இருக்குது அப்படின்னு சொன்னா சிகரெட்ல சூடு வச்சுக்கிறது, இப்படி எல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெயின்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இன்னொரு பெயினை ஏற்படுத்திக்கிறது, அப்படிதான் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதனால இது அண்ணாமலையோட வெற்றி அப்படிங்கிறத விட தன்னுடைய பெயின்ல இருந்து, ஒரு டிப்ரெஷன்ல இருந்து, விரக்தியில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படின்னு தான் வந்து தோணுது. ஸோ இதை வந்து அந்த காணிக்கை கொடுத்தது அது கூட இணைக்க முடியாது.
ம்.
வெற்றிக்காக தன்னைத்தானே காணிக்கையா கொடுத்துக்கிறாரு. இந்த பழைய காலத்துல வந்து சோல்ஜர்ஸ் எல்லாம் நவகண்டம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் வந்து தோணலை.
ஆனால் இந்த இந்த செய்தி இப்போ பாருங்க, எந்த கட்சிக்கும் யாரும் இப்போ ஓட்டு கேட்கக்கூடாது. அரசியல் கட்சி தலைவர்களே இப்போ வீட்டில் அமைதியாக தான் இருக்கணும். வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வாக்களியுங்கள் அது இதுன்னு போஸ்ட் ஓட்டக்கூடாது, மைக்கில் வரக்கூடாது, டிவியில் தோன்றி எங்களுக்கு வாக்களியுங்கள்னு சொல்லக்கூடாது. செய்திகளை போடலாம், சம்பவங்களை போடலாம். இப்போ இந்த செய்திங்கிறது ஒரு அந்த ஒரு ஓட்டு போடுற இடத்துல ஒரு டென்ஷனை ஏற்படுத்தியிருக்குன்னு தானே அர்த்தம். நாளைக்கு ஓட்டு போடுற இடத்துல ஒரு கேண்டிடேட்டுக்காக ஒருத்தர் விரலை வெட்டியிருக்காருங்கிறப்ப அது ஏதோ ஒரு அதிர்வை உண்டு பண்ணுதுல்ல, அது அது திட்டமிடப்பட்டதா ரொம்ப இயல்பானதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
திட்டமிடப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது வந்து கடுமையா தண்டிக்க வேண்டிய ஒரு அஃபென்ஸுங்க. இந்த மாதிரி பண்றதை வந்து கட்சி ஆட்கள் வந்து கண்டிப்பா என்கரேஜ் பண்ணிருக்க கூடாது. நேரடியாவோ மறைமுகமாவோ அந்த மாதிரியான தூண்டுதல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அரசு தலையிட்டு கடுமையா தண்டிக்கணும். அதற்கு அதை அது வந்து கட்டாயம் அந்த மாதிரி ஆட்கள் தண்டிக்கப்படுறத உறுதி செய்யற பொறுப்பு அண்ணாமலை அவர்களுக்கும் இருக்கு. அது இல்லாம வந்து வேற மாதிரி நடந்திருந்தாலும் இதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பிஜேபி தலைவர்கள் இந்த நேரம் வந்து வெளிப்படுத்தி பேசியிருந்திருக்கணும். இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, இதை நாங்க வந்து அங்கீகரிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். ஆனா அது தெரியல, சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து இந்த எலெக்ஷன் பரபரப்புலாம் கரெக்டா போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு வந்து தெரியல. ஆனா இதை பத்தி ஒரு முழுமையான ஒரு விசாரணை நடக்கணும். ஏன்னா திடீர்னு இருந்திருந்தாப்புல ஒருத்தர் வந்து தன்னுடைய விரலை கட் பண்ணவெல்லாம் மாட்டார். ஒண்ணு அவருக்கு அந்த மாதிரியான ஹிஸ்டரி இருக்கணும், இல்லாட்டி ஏதாவது அந்த மாதிரி குறிப்பிட்ட ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவருக்கு இன்டைரக்டான தூண்டுதல்கள் ஏதாவது வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம். அல்லது வந்து அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து கூட்டிட்டு வர்றதே தப்பு இல்லை. இப்ப இந்த மாதிரியான சிக்கல்கள் உள்ள ஒருத்தரை இப்ப எதுவுமே இல்லாம ஒரு டிப்ரெஷன்ல கூட வந்து பண்ணிருக்கலாம். ஆனா இதை பத்தி எல்லாம் வந்து முழுசா விசாரிச்சாதான் தெரியும். கட்டாயம் இதை வந்து விசாரிக்கணும். இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து இதன் மூலமா ஏதாவது மைலேஜ் கிடைக்குமா அப்படின்னு எல்லாம் பார்த்தா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் வந்து தோணுது. ஏன்னா அவரே சொல்றாரு தோத்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லி எங்களோட கட்சிக்காரங்க சொன்னதுனாலதான் எனக்கு இது.
ஆமா.
அதனால இது ஒரு விதமான நெகட்டிவ் பப்ளிசிட்டியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து பிளான் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. இருந்துச்சுன்னா அது வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னு தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அது அவங்களுக்கே எதிராக போயிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
ஆனால் இந்த சம்பவங்கள்லாம் எனக்கு தெரிந்து இதில் ஏன் நம்ம வந்து மக்கள் இது அதிர்ச்சி ஆகுறாங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து அவர் வந்து ஒரு க்ரௌட் புல்லிங் பர்சனாலிட்டியாக இருந்தாங்க. ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், அதற்கு முன்பு காமராஜர், இவங்கெல்லாம் ஒரு மக்கள் ஈர்ப்பு ஆளுமைகளாக இருந்தாங்க. அவங்க வந்து நின்னா ஒரு மாஸ் இருந்தது, கூட்டம் கூடுச்சு, அவங்க பேச்சுக்கு, அவங்களுடைய சொல்லுக்கு, அவங்களுடைய பிரச்சாரத்துக்கெல்லாம் ஒரு பெரிய வலிமை இருந்தது. தேசிய அளவில் அவங்களுக்கு ஒரு அடையாளமும் இருந்தது. ஆனால் அண்ணாமலைக்கு, அதான் ஜெயலலிதாவுக்கு பிறகு அண்ணாமலைக்காக ஒருவர் விரலை வெட்டி கொள்கிறார் அப்படிங்கிறப்ப அந்த அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்போ வலிமையோ கூட்ட க்ரௌட் புல்லிங் உள்ள நபரா ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவருக்காக விரலை வெட்டி கொள்கிற அளவுக்கு இருக்காங்களா? ஏன்னா அவர் பாஜக தன் கட்சிக்காக செய்யலை, அண்ணாமலைக்காக செய்கிறேங்கிறார். அப்போ இது எல்லாமே நமக்கு ஒரு ரொம்ப ஒரு குழப்பமாக இருக்குல்ல. இப்போ ஜெயலலிதாவுக்காக அவர் வெட்டி காணிக்க போட்டப்ப பல பேர் என்ன சொன்னாங்க, ஏன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இருப்பாங்க. ஏன்னா இப்படி இல்லாமாடா ப பைத்தியமாக இருப்பீங்க, இப்படி தான் விமர்சனம் பண்ணாங்களே ஒழிய ஜெயலலிதாவுக்கு இப்படி ஒரு ரசிகரா அப்படின்னு யாரும் வந்து விமர்சிக்கல. அதை வந்து அதை வந்து ஒரு இயல்பாக பார்த்தாங்க, இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவருக்காக அவரை அவருக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுங்க விரலை வெட்டிய சம்பவங்கிறது அதுவுமே நமக்கு முரண்பாடாக இருக்குது. அது அதை யோசிக்கும் போது, ஏன்னா யதார்த்த கள நிலவரம் எல்லாருக்கும் தெரியும்ல. பாஜக, மோடி, அண்ணாமலை, மோடிக்காக கூட செய்யல, அவர் அண்ணாமலைக்காக செஞ்சிருக்கிறாரு. இதுவரை எந்த பாஜக தலைவர்களுக்காகவும் இப்படி ஒரு ரசிகர், இப்படி ஒரு வெறியரை நம்ம பார்த்ததில்ல. அதனால இது ரொம்ப ஒரு முரண்பாடாக இருக்குது நமக்கு, வேற ஒன்றும் இல்லை. இதில் எதிர்ப்பது ஆதரிப்பதுங்கிறதுலாம் செகண்டரி. இது ஃபஸ்ட்டு ஒரு ரொம்ப குழப்பமாகவும் இருக்குது. அதை தான் நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இல்ல அது வந்துங்க தேசிய கட்சிகள்ல மாநில தலைவர்கள் மேல வந்து பெரிய பிடிப்பெல்லாம் இருக்காது, அவங்களுக்கும் பெரிய ஆளுமை வந்து இருக்காது. ஏன்னா ரெண்டு வருஷம் இருப்பாங்க, மாறிடுவாங்க, திருப்பி இன்னொருத்தவங்க வருவாங்க. சந்தர்ப்பங்கள்ல தொண்டர்கள் வந்து தலைவர்களை ஒரு டெம்பரரியா அந்த சீட்ல உட்கார்ந்து இருக்கிற ஆட்கள் மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்
அதனால அவங்க மேல அதீத பற்றெல்லாம் வந்து வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது அண்ணாமலைக்காக ஒருத்தர் வந்து விரலை வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒன்னா தான் வந்து இருக்குது. அது வந்து உண்மைதான். ஆனா இன்னொன்னையும் நீங்க வந்து பார்க்கணும். என்னன்னா, கடந்த கொஞ்ச நாட்களாகவே கோயம்புத்தூர்ல வந்து இவர் தேர்தலில் நிக்க தொடங்கினதுல இருந்து எம்ஜிஆருக்கு அடுத்து இவருக்கு தான் கூட்டம் வருது, இவர் மேல மக்கள் எல்லாம் அப்படியே பயங்கரமான பைத்தியமா வந்து இருக்காங்க, இளைஞர்கள் இவருடைய படத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, இவர் வந்து அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் வந்து போயிட்டே இருக்கு. ஆஹ் எல்லா இணையதளங்கள்லையும் டிவிகள்லையும் போயிட்டு இருக்கு. பிரதமரே ஒரு மூணு நாலு தடவை தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அப்போ அண்ணாமலை பக்கத்துல இருக்கிறாரு. சோ இவர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒருத்தர், ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு கா அது என்ன சொல்றது, ஒரு எண்ணம் அந்த பிஜேபியில ஒரு சிலர்கிட்ட திட்டமிட்டு ஏற்படுத்தப்படுது. அதை வந்து உண்மையா நம்புறவங்க இருப்பாங்கல்ல, பலவீனமான ஆட்கள் வந்து இருப்பாங்க இல்லையா? நீங்க பிஜேபிக்குள்ளேயே இருந்து அவங்க பேசுறது மட்டுமே கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன தோணும், நம்ம வெற்றிக்கு பக்கத்துல இருக்கிறோம், நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி. அண்ணாமலை முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இது எல்லாத்தையும் வந்து நம்புனா வெளியே இருக்கிற விஷயங்கள் வந்து தெரியல. அவரு கடலூர்காரரு. கோவை வந்து ட்ரெடிஷ்னலாவே பிஜேபியுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் வந்து பண்ணப்பட்டிருக்கு. அதனால நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், இங்க நம்ம தான் இருக்கோம், நமக்கு வந்து எதிர்ப்பே கிடையாது, ஆஹ் அதற்கான எல்லா தளங்களும் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுருச்சு இப்படின்னு ஒருத்தர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. திடீர்னு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவர் தோத்து போயிடுவாருன்னு சொன்ன உடனே ஏதோ ஒண்ணு நடக்குது இல்ல, ஒரு ஷாக் ஆகுறாரு. ஆஹ் அவரால் யதார்த்தத்தையோ அல்லது வந்து அந்த மாதிரியான மாற்று கருத்தையோ அவரால் தாங்கிக்கவே முடிய மாட்டாங்க. நம்ம நினைக்கிறதெல்லாம் உண்மை இல்லை, வேறு மாதிரி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவரால் ஜீர்ணிக்கவே முடியல. டக்குன்னு வந்து இந்த வேலையை வந்து அவரு பண்ணிட்டாரு. அல்லது இன்னொன்னு கூட வந்து இருக்கலாம், தன்னுடைய விசுவாசத்தை ஆஹ் தலைவருக்கு வந்து நிரூபிக்கிறதுக்காகவும் இருக்கலாம். இப்போ அது வந்து எப்பவுமே அரசியல் கட்சிகள்ல பலவீன பலவீனமான மனநிலை கொண்டவங்களை வந்து இந்த மாதிரி ஆளுமைக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது வந்து நடக்கும் இல்லையா? இப்ப நான் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆஹ் தலைவருக்கு வந்து காட்டுறதுக்கு வந்து சில பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்கல்ல. வீக்கா இருக்கவன், தனக்குன்னு சொந்த ஆளுமை இல்லாதவர்கள் ஆஹ் தலைவருடைய ஆளுமைக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறதுக்கு வந்து பார்ப்பாங்கல்ல. இதை வந்து தலைவர் மாற்றணும். ஒரு டெமோக்ரஸில இந்த மாதிரியான ஆஹ் ஒரு ஒரு அதீத பக்தி என் மேல வந்து வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானும் நீயும் சமந்தான், நான் தலைவர் நீங்க தொண்டர் அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கணும். ஒரு ஹீரோ வர்ஷிப்பை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. அது இல்லாம அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும் போது கூடவே இந்த மாதிரியான ஒரு அதீத பக்தி மயமான உணர்வுகளும் வரத்தானே செய்யும். அதை வந்து நீங்க தடுத்தீங்கன்னா இது வராது.
ஆனால் வந்து
அண்ணாமலை நமக்கு வந்து நண்பர். இன்னைக்கு அவர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு, நாளைக்கு இந்த விரலை வெட்டிக்கிட்ட நண்பரும் வந்து நிப்பாரு. நம்ம எல்லாரும் நண்பர், சேர்ந்து இயங்குவோம், சேர்ந்து பேசுவோம், இது டெமோக்ரஸி அப்படிங்கிற எண்ணம் இருந்திருந்தா அவர் இதை பண்ணிருக்க மாட்டார்ல.
இதில் கவனித்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்ணாமலைக்காக அவர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் விரலை வெட்டியிருக்கிறார். ஆனால் இந்த ஈழ உணர்வுக்காக, இங்கே இந்திய எதிர்ப்பு உணர்வுக்காக பலர் தங்கள் உயிரை மாய்த்திருக்கிறார்கள். தனிநபருக்காக இல்லை, ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தத்திற்காக. அது அந்த மாதிரியான பண்பு திராவிட கட்சிகளிடமும் இருந்திருக்குல்ல. இப்போ நீங்கள் அதுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு பார்க்குறீங்க? அது இது தனிநபருக்காக வெட்டிக்கிட்டது ஒரு பக்தி மனநிலை. ஆனால் திராவிட கட்சிகளிடம் இன உணர்வு, மொழி உணர்வு, கொள்கை சார்ந்து உயிரை மாய்த்து கொள்கிற தன்மை இருக்கே, அந்த அந்த தன்மை தமிழ்நாட்டில் இருந்திருக்கே, அந்த பண்பு. இதுக்கு அதுக்கு என்ன வேறுபாடு பார்க்குறீங்க?
இல்ல, அது வந்து ஒரு போராட்ட வடிவம் அங்க பண்ணினது. இப்ப முத்துக்குமார் பண்ணினது ஒரு போராட்ட வடிவம். இது வந்து வியட்நாம் போராட்ட போரின் போது புத்த பிட்சுக்கள் வந்து தங்களை தாங்களே கீழே பத்மாசனம் போட்டு உட்கார்ந்து எரிச்சுக்குவாங்க. அப்புறம் தற்கொலை போராளிகள் வந்து இருந்தாங்க, லெபனான்ல இருந்தாங்க, ஈராக்ல இருந்தாங்க. இந்த மாதிரி இப்ப அமெரிக்க படைகளுக்கு எதிரான சண்டையில வந்து ஆஹ் தற்கொலை தாக்குதல்கள்ல வந்து ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து நடந்தது. இது எல்லாம் வந்து ஒரு போராட்டத்தோட ஒரு வடிவம். தன்னோட உயிரையும் உடலையும் ஆயுதமாக்குறது அப்படிங்கிறது ஒரு போராட்ட வடிவம். இப்ப அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காசுக்காக, இப்ப முத்துக்குமார் இருக்கிறாரு, முத்துக்குமார் வந்து ஈழத்துல மிகப்பெரிய அளவுக்கு படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு, தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்படுறாங்க, தமிழ்நாட்டுல போதுமான அளவுக்கு எழுச்சி இல்லாம இருக்கு, இது நிறுத்தறதுக்கு வழி தெரியல அப்படிங்கும்போது தன்னுடைய தியாகம், தான் வந்து மரணத்தை தழுவுறது அப்படிங்கிறது ஒருவேளை தான் விரும்புகிற எழுச்சியை ஏற்படுத்துமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை தன்னைத்தானே எரிச்சுக்கிறது அப்படிங்கிறத ஒரு போராட்ட வடிவமா தேர்ந்தெடுக்கிறார். இதே மாதிரிதான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போதும் வந்து ஒரு போராட்டத்தோட எக்ஸ்ட்ரீம் வடிவமா அதை வந்து செலக்ட் பண்றாங்க. இந்த நண்பர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒருத்தங்க வந்து சொல்லிட்டாங்க அவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஏற்பட்ட டிப்ரெஷன்ல, இது ஒரு டிப்ரெஷன்ல தன்னைத்தானே வருத்திக்கிறார். தன்னைத்தானே வருத்திக்கிறதன் மூலமா டிப்ரெஷனால ஏற்படுற பெயினை வந்து விரல்ல ஏற்படுற பெயினா மாத்திக்கிறாரு. இது ஒரு விதமான உளவியல் சம்பந்தப்பட்டது. இது ஸ்ட்ரகிள் கிடையாது, ஒரு போராட்ட வடிவம் கிடையாது, சரியா? இது வந்து அண்ணாமலையுடைய வெற்றிக்காக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு வந்து அவர் செய்யவே இல்லை. தன்னோட பெயினை, தன்னோட விரக்திய, தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை, நம்ம தோத்து போயிட்டோம்னா அவமானம் ஆயிருமோ அந்த மாதிரியான விஷயத்திலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக பண்ணின ஒண்ணு. இதை வந்து நீங்க அந்த மாதிரி சுப்ரீம் சாக்ரிஃபைஸ், முத்துக்குமார், ஆஹ் புத்த பிட்சுக்கள் இவங்களோட எல்லாம் இதை நம்ம இணைச்சு இதை பார்க்க முடியாது.
இல்லை, அது எனக்கு புரியுது. எனக்கு அந்த வேறுபாடு கண்டிப்பாக இதே அதையும் நான் ஒரே மாதிரி பார்க்கல. ஆனால் உயிரை மாய்த்து கொள்ளுதல், இருந்து போராடுதல் என்பதற்கு பதிலாக இறந்து என் போராட்ட வடிவத்தை வெளிப்படுத்துகிறேன் என்பது அதுவும் பகுத்தறிவுக்கு முரணானது தானே.
பகுத்தறிவு இப்போ யாருமே வந்து தற்கொலையை நாடுறதை நம்ம ஆதரிக்க முடியாது. ஆனா அதே நேரத்துல அவங்க வந்து மனநோயாளிகளோ சைக்கோ அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவங்க அதை ஒரு சுப்ரி ஒரு சாக்ரிஃபைஸோட உச்சபட்ச வடிவம். எல்லா காலத்திலையும் கொள்கைகளுக்காக உயிரை தியாகம் பண்றது அப்படிங்கிறது வந்து நடந்துட்டே தான் இருந்திருக்கு. ஏன் இயேசு கிறிஸ்து யாரு, ஏன் அவரை வந்து உலகம் கொண்டாடிட்டு இருக்கு? இது நடந்துட்டே தான் இருந்திருக்கு. மிகப்பெரிய அபாயங்களுக்கு வந்து உள்ளாகிறது அப்படிங்கிறது அரசு தரப்புலையும் இருக்குது, அரசுக்கு எதிராக போராடுறவங்க தரப்புலையும் இருந்துட்டு இருக்கு. அது வேற. இது வந்து ஒரு உளவியல் பிரச்சனை. இது இது வந்து வேற. நம்ம வந்து ரெண்டையும் மாற்றி பார்க்கணும். ஒருத்தர் வந்து ஒரு தற்கொலை தாக்குதல் அப்படிங்கிறது வந்து ஒருத்தரை விரும்பி மரணத்தை நோக்கி அனுப்புறதை வந்து ஒத்துக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் டிபேட்ல வந்து இருக்கு. பகத்சிங் யாரு தெரியுமில்ல? சாண்டர்ஸை வந்து சுட்டு கொன்னா தனக்கு வந்து தூக்கு தண்டனை கிடைக்கணும்னு தெரிஞ்சுதானே அவர் வந்து போறாரு. அப்ப இந்த மாதிரி சுப்ரீம் சாக்ரிஃபைஸ் இதை வந்து நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது வேற. ஆனா இதை வந்து நம்ம மதிக்கணும் அப்படிங்கிறது வேற.
அதை செஞ்சவங்க வந்து தங்களுடைய பர்சனல் லாபத்துக்காக அதை செய்யவே கிடையாது, பொது நன்மைக்காக அதை செய்யறாங்க, மக்களுக்காக செய்யறாங்க. அதனால அதை நம்ம இப்படி பார்க்க முடியாது.
எந்த ஒரு சம்பவத்திற்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது. அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் தலைவன், தொண்டன், பக்தி, கடவுள், பகுத்தறிவு, எ- எது மாதிரியான செயல்பாடுகள், இதில் என்ன வடிவங்கள் வேறுபடுது? ஒருவருடைய செயல்பாடு ஒரே மாதிரி தோன்றினாலும் அதனுடைய நோக்கம், தாக்கம் எல்லாம் வேறு வேறு வடிவங்களில் இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சமூக ஆய்வாளராக ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு அஹ், எடுத்து வச்சிங்க. அஹ், உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரத்துக்கு பின்னால் உள்ள அரசியல் குறித்து உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.